அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கணும், நாம் நல்ல செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா சித்ரா பௌர்ணமியில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமியில் சிவபெருமானுடைய வழிபாடு, சந்திரனுடைய வழிபாடு, சித்திரகுப்தருடைய வழிபாடு இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி சித்ரா பௌர்ணமி கொண்டாடுறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்குது. அடுத்த நாளான ஏப்ரல் இருபத்தி மூன்று அன்று இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு பௌர்ணமி திதி முடிவடையுதுங்க. பொதுவாகவே ஒரு நாள் தொடங்கும் போது என்ன திதி தொடங்குதோ அந்த திதியை நாள் முழுவதும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறாங்க. எனவே பௌர்ணமி திதி இருபத்தி ரெண்டாம் தேதி மாலையே தொடங்கினாலும் கூட ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியை சித்ரா பௌர்ணமியை நாம் கொண்டாடுறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்களில் இவைகள் விசேஷங்கள் செய்வது அப்படின்னு ஊரே திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் தாண்டி சித்திரகுப்தருடைய வழிபாடும் மேற்கொள்ளுவோம். சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை நம்மளுடைய வீட்டில் நாம் எப்படி எளிமையான முறையில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பௌர்ணமியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நிறைய வழிபாடுகளை வீட்டிலேயே செய்யுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் எப்போதும் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதியான நிகழ்வுகள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை கீழே பதிவிட்டுட்டு சித்திரகுப்தருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அடிப்படையான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா பண பிரச்சனை, அல்லது நமக்கு ஏதாவது வியாதி வரும், அப் அல்லது மாயமந்திரம் நமக்கு செஞ்சுட்டாங்களோ, எதிர்மறையான நிகழ்வாகவே இருக்கே, அதே போல் சுபகாரியம் நடக்கலை, அந்த வயதுக்கு ஏற்றாற் போல் சுபகாரியம் நமக்கு நடக்காமல் தடைப்பட்டுட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே வாழ்க்கையெல்லாம் அமைஞ்சால் கூட கணவன் மனைவிக்குள்ளே சண்டை தீர்த்து வைக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு காணணும் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ஒரு நல்ல பரிகாரமாக நல்ல ஒரு இடத்துல செய்யும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்களால் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போல் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
சரி, நாம் இப்போது சித்ரா பௌர்ணமியை பார்த்துட்ருக்குங்க. அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருந்தே எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கலாங்க. விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அவரவர் உடல்நிலையை பொறுத்து செய்யலாம். பௌர்ணமி அப்படின்னு சொன்னாவே அந்த வழிபாட்டை நாம் மாலை நேரத்தில் தான் செய்வோம். இதனால் மாலை ஆறு மணிக்கு முன்பாக வழிபாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதை நாம் தயார் செய்து வச்சுக்கணும். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னால் சித்திரா அன்னம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. சித்திரா அன்னம் அப்படின்னா கலவை சாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை பழ சாதம், நெல்லிக்காய் சாதம் அப்படின்னு நம்மளால் முடிந்த வரைக்கும் விதவிதமான கலவை சாதங்களை செய்து வைக்கலாங்க. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நாம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நாம் செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து ஆறு முப்பது மணிக்கு மேலே நம்மளால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று சித்திர அன்னங்களை நாம் சந்திர பகவானுக்கு படைத்து குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலேயே அமர்ந்து நிலா வெளிச்சத்தில் உற்றார் உறவினர்களோடு சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை பகிர்ந்துக்கலாம். அதாவது இந்த மொட்டை மாடியில் அமர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது நாம் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிலா வெளிச்சம் நம்ம மேலே படுற மாதிரி இருந்தாலே போதும். அதாவது கடற்கரை ஓரங்களில் அமர்ந்து இது போல் நிலா நிலாச்சோறு சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். இவையெல்லாம் காலகாலமாக நம்ம கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிலாச்சோறு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தோடு சாப்பிடுவதை யாரும் தவற விடாத செய்யலாம். அதே போல் இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உலகத்தில் வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அந்த சந்திரன் தான். அந்த சந்திரனை தலையில சூடிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரராய் இந்த நாளில் நாம் நினைவு கூறணும். பூஜை அறையில பூஜை செய்து முடிச்சுட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து பாருங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மை நடக்குங்க. சில பேர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புதிதாக ஒரு நோட்டு, ஒரு பேனாவை பூ பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வாங்க. இப்படி செய்யும்போது சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவ கணக்குகளை எல்லாம் அழிச்சிட்டு புண்ணிய கணக்குகளை எழுதி விடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். நம்மளை பற்றி பாவ கணக்குகளை எல்லாம் அந்த சித்திரகுப்தன் எழுதவே கூடாது.
அந்த அளவுக்கு நாம் பாவ செயலில் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு செய்யப்படுது. ஆகவே பாவங்களை எல்லாம் செய்து முடிச்சுட்டு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் சரியாகும் என்று மட்டும் யாரும் நினைக்கக்கூடாது. செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்றதால பாவ கணக்குகளை குறைப்பதற்கான வழிகளை தான் நாம் பார்க்கணும் என்றும் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இது போல இந்த சித்ரா பௌர்ணமி நாட்களில் நாம் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. அதாவது நமக்கு எந்த பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் சரி இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அதோடு அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை இந்த நாளில் செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையான இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்து தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்று சொல்லலாம். இந்த தீப வழிபாட்டை இந்த தினம் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எப்போது வேண்டுமானாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தினம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அங்காரக்காரனுக்கு உகந்த தினம் என்று சொல்லுவாங்க. இந்த அங்காரக்காரகன் முருகன் இவருக்கு இருவருக்கும் உகந்த தானியம் துவரம்பருப்பு. இந்த துவரையில தான் நாம் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பூஜை அறையில ஒரு சிகப்பு நிற துணியை போட்டு அதன் மேலே கொஞ்சமாக துவரம்பருப்பை வைத்து விடலாம். இப்போது இந்த துவரம்பருப்பு மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் நம்மளுடைய செல்வ வளத்தை பல மடங்காக அதிகரிக்க செய்யும். இதே போல் நாம் வணங்க வேண்டிய இன்னொரு அதி முக்கியமான தெய்வமான சித்திரகுப்தரையும் நினைத்து வழிபாடு செய்யலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சொல்கிறாங்க. இந்த சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்வாரா. முருகப்பெருமான் நம்மளுடைய கர்மாக்களை அழிக்க சக்தி கொண்டவர். இந்த நாளில் நாம் அவரை நினைத்து தீப வழிபாடு ஏற்றி செய்வது நம்மளுடைய பாவங்கள் குறைய வேண்டும் என்று சித்திரகுப்தரையும் மனதார நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூட சொல்லலாங்க. நிச்சயமாக நம்மளுடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கக்கூடிய இந்த தெய்வம் நம்மளுடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். அதற்கான அருளை முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு கொடுப்பார் என்றும் சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இவையெல்லாம் செய்வதோடு இந்த நாளில் பௌர்ணமி இருப்பதால் மாலை நேரத்தில் நாம் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்த பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்காக யோகத்தை வழங்கும். இதோடு நாளைய தினம் உங்களால் நம்மளால் முடிந்த வரைக்கும் யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுக்கறது மிக மிக சிறப்பானது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய தீபமும் நம்மளுடைய பாவங்களை குறைப்பதோடு நம்ம வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்பிக்கை உள்ளவங்க இந்த நாளில் இப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதற்கான பலனை பெற முடியும். இந்த தகவல் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சித்ரா பௌர்ணமியில் எப்படியெல்லாம் வழிபடணும்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.